ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு வீட்டில் மாடு இருந்தால் வீடே நிறைஞ்ச மாதிரி இருக்கு. ஐயா ஜாலி ஜாலி, அம்மா கூட்டின்னு போறேன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். போய் நோட்டு பென்னு எல்லாம் வாங்கிக்க வேண்டியதுதான். என்ன மக்கா சதீஷ ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்குதே. ஒன்றும் இல்லை பெரியம்மா, அம்மா சொன்னாங்கல்ல கடைக்கு கூட்டின்னு போறேன்ட்டு, இப்போ கூட்டின்னு போறாங்க வரேன்னு சொன்னாங்க, அதான் பெரியம்மா. சத்யா சோனிலாம் எல்லாம் வாங்கிட்டாங்களா பெரியம்மா? சத்யாக்காக்கு என்னமோ லீவ் இருக்குதா இன்னும் ஒரு மாதம். சோனிக்கு திறக்கிறாங்களா நாளைக்கு, அவளுக்கு எல்லாமே வாங்கிட்டாளா? எங்கடா கூட்டின்னு போ கூட்டின்னு போ நின்னுக்கிறாளுங்க. கூட்டின்னு போனால் எப்படி இருந்தாலும் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு செலவு வைப்பாளுங்க. பேகு பென்னு பென்சில்லேருந்து டிஃபன் பாக்ஸு கூட புதுசு வாங்கணுமா. என்ன பிள்ளைங்களை பெற்று வச்சுக்கணும்னு நான் தெரில போ. உங்கள் பெரியப்பா கூட தான் அனுப்பிச்சி விடலான்னு பார்த்துனுக்குறேன். ஏக்கா இங்கே தான் இருக்கியா நீ? நான் ஒன்று ஒரு குரல் கொடுக்கலான்னு பார்த்தேன், நல்ல வேளை வெளியே தான் இருக்கேன். என்ன லட்சுமி கிளம்பிட்டியா? சரி சரி, பொழுது சாயத்தவங்களையும் பிள்ளைய கூட்டின்னு போய் கூட்டின்னு வா சீக்கிரமா. நீயே வாயாக்கா, பிள்ளைங்களுக்கு வாங்க வேண்டியது தான் இருக்குமே, ஒன்று மண்ணா போய் வாங்கிட்டு வந்துடலாம், தனித்தனியாக எதுக்கு போனோம். வரத்தில் பிரச்சனை இல்லை, வந்து வாங்கின்னு வந்துடலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவளுங்க எவ்வளோ ஐயாயிரம் ரூபாய்க்கு வச்சா வைக்காத விட மாட்டாளுங்க, அதனால் அவங்க அப்பா கூட தான் அனுப்பி விடலான்னு பார்த்துனுக்குறேன். அப்படியாக்கா, சரி சரிக்கா. பூமாரி எங்கே உள்ளியா இருக்கா? ஆமாம் ஆமாம் உள்ளதான் இருக்கா, மேலே இருப்பா. சரி இரு, நான் போய் ஒரு குரல் விட்டு வரேன். என்ன அவளையும் கூட்டின்னு போறியா? அவள் வரல, நீங்கள் போய் வாங்கின்னு வாங்க, தேவையானதெல்லாம் எழுதி வச்சுக்கிறேன்னு சொன்னான். அப்புறம் அது நல்லா இல்லை இது நல்லா இல்லை, இந்த கலரியா வாங்கி அந்த அந்த கலரியா வாங்கி அந்தன்னுவா. சரி அதான் போகிறது போகிறோம், அவளையும் கூட்டின்னு போயிடுவோம். அப்புறம் அவனை மட்டும் கூட்டின்னு போய் வாங்கி கொடுத்த வரலன்ட்டு இப்போ சொல்லிடுவா. அப்புறம் அவனை மட்டும் கூட்டின்னு போனியே என்னை கூட்டின்னு போகல அப்படின்னுவா. சரி அதான் நீயும் வா, ஒரு எட்டு போயிட்டு வந்துடலாம், அப்புறம் அது நல்லா இல்லை இது நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு. சரி நானும் வரேன்னா. மாமா கூட்டின்னு போனால் ரெண்டு பேரையும் கூட்டின்னு போனால், இல்லைன்னா ரெண்டு பேரையும் வீட்லேயே விட்டு போகணும். ஒருத்தரை கூட்டின்னு போயிட்டு ஒருத்தரை கூட்டின்னு போகாத விட்டோன்னு வச்சுக்கோ, போகும்போது கம்முன்னு இருந்துருவாங்க, வந்தவொடனே ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்க. சரி இரு, நான் போய் ஒரு குரல் கொடுத்துட்டு வரேன். அப்போ சோனி நீ எந்த ஹோம்ஒர்க்குமே பண்ணலையா? அதெல்லாம் கேட்க மாட்டாங்க பூமாரி. லீவு டைமில் கூட நிம்மதியாக இருக்கக்கூடாது, சும்மா எதனா ஒரு ஹோம்ஒர்க்கை குத்துனுக்குறாங்க. யார் வேலை வெட்டி இல்லாத எழுதுவாங்க சும்மா? ஏதோ ஸ்கூல் லீவுனா கூட பரவாயில்ல, தேவையில்லாத சம்மந்தமே இல்லாத ஹோம்ஒர்க்லாம் கொடுத்துக்குறாங்க. அதெல்லாம் நான் பண்ணல. என்ன நீ எல்லாத்தையும் எழுதி முடிச்சிட்டியா? ஏப்பா நான் இவ்வளோ நேரம் எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டு வந்தேன், நீ எதுவுமே எழுதலை. ஒரு கிளாஸ்லேருந்து இன்னொரு கிளாஸ் போக போகிறோம், எதுக்கு தேவையில்லாத ஹோம்ஒர்க் எழுதணும்? புது புது மிஸ்ஸு தான் வரப்போகிறாங்க, பழைய மிஸ்ஸு நம்மளை பார்க்க கூட மாட்டாங்க நம்ம மூஞ்செல்லாம். அப்புறம் அவங்க கொடுக்குற ஹோம்ஒர்க்கை ஏன் நம்ம எழுதணும்? புது மிஸ் நம்மளுக்கு வரலனாலும் ஹோம்ஒர்க்லாம் கலெக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவேன்? யாரனா எடுத்துன்னு வந்து கொடுங்க கலெக்ட் பண்ணி எல்லாம் ஹோம்ஒர்க்கேன்னு சொன்னால் அப்புறம் அவ்வளோதான். அதெல்லாம் நடக்கும்போது பார்த்துக்கலாம் விடு. யார் எழுதின்னு இருக்கிறாங்க? கிளாஸில் பனிஷ்மெண்ட் வாங்கின்னு வெளியே நிற்கும் போதே ஹோம்ஒர்க் எழுதுறதெல்லாம் எனக்கு பிடிக்க பிடிக்காது. ஏதோ படிக்கிறதுனா கூட பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் எழுதி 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 கையெல்லாம் வலி எடுத்துக்கிட்டு போ, யார் எழுதுவாங்க? இருந்தாலும் அநியாயத்துக்கு ரொம்ப எழுதுறது கொடுக்குறாங்க. கிளாஸ் ஒர்க்லேருந்து ஹோம்ஒர்க்லேருந்து டெஸ்ட்டு வரையும் எல்லாத்தையும் எழுதவே கொடுத்து சாவடிக்கிறாங்கப்பா.
ஆமாம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான். இந்த டெஸ்ட்லாம் கூட பரவாயில்ல, ஆனால் இந்த கிளாஸ் இருக்குன்னு ஒன்று கொடுக்குறாங்களே, எதுக்கு தான் தெரியல. கைடியும் வாங்குறோம், கிளாஸ் ஒர்க்கையும் எழுதுறோம்ப்பா, கையெல்லாம் வலிக்குது.
பூமாரி சொல்கிறதுல கூட ஒரு நியாயம் இருக்குது, அவள் செய்கிறா. எனக்கு தெரிஞ்சு நீ எல்லாம் வீட்டில் எழுதி நான் பார்த்ததே இல்லை, நீ எல்லாம் இதெல்லாம் பேசலாமா சோனி?
நீ வேற சும்மா வெறுப்பேத்தாத. கிளாஸ் ஒர்க்கை முடிக்கலன்னா வெளியே தான் நிற்க வைப்பாங்க. நான் கிளாஸில் பிரேக் டைம்லேயே உட்காந்து எழுதிடுவேன். வீட்டில் எல்லாம் வந்து எழுதக்கூடாதுன்ட்டு நான் கிளாஸ்லேயே எல்லாத்தையும் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவேன். வீட்டில் வந்து எப்போனா ஒரு வாட்டி படித்தா படிப்பேன், இல்லைனா அவ்வளோதான்.
பூமாரி இவ சொல்கிறதுலாம் உண்மையா? பிரேக்கில் உட்காந்து எழுதுவாளா இல்லை சும்மாவே போய் சொல்லிட்டு இருக்காளா?
இல்லை இல்லை, பிரேக்கில் உட்காந்து ஹோம்ஒர்க் தான் எழுதி கிடப்பா, எதனா ஒன்று எழுதினே இருப்பா. நானும் கேட்பேன் ஏன்டி பிரேக்கில் எழுதுறேன்ட்டு. வீட்டுக்கு போனாலும் எனக்கு எழுதவே இன்ட்ரெஸ்ட் வராது, நான் இங்கேயே எழுதுறேன்ட்டு இங்கேயே அங்கேயே எழுதி முடிப்பா. ஆமாம் சோனி, நாளைக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்களே, தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டியா? எங்கே வாங்கினேன்? நானும் எங்கள் அம்மா ஒரு மாதமாக கேட்டுட்ருக்கேன். ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்தே ஆல்மோஸ்ட்டாக இன்றைக்கி வரையும் கேட்டுனுக்கிறேன். அப்புறம் அப்புறம் நீட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா என்னவோ எங்கள் அப்பா கிட்ட தான் அனுப்புவாருன்னு நினைக்கிறேன். அதுவும் ரொம்ப நல்லது தான். எங்கள் அம்மா கூட்டின்னு போனால் அது வாங்காது இது வாங்காதன்ட்டு எதனா ஒன்று சொல்லினே இருப்பாங்க. இதுவே எங்கள் அப்பா கூட போனேன்னு வச்சுக்கோ, எதுவாக இருந்தாலும் வாங்கி கொடுத்துருவாரு. எங்கள் அம்மா ஒரு பென்சிலை நாலாக எத்தனை கூட ஒன்று ஒன்றா வாங்கிக்கோ, நாலு தே வைக்க வேண்டியது நாலு இடத்துல போட வேண்டியது தேட வேண்டியது இல்லைன்னா புதுசு சேர்த்துக்க வேண்டியதுன்னு சொல்லி எது வாங்கினாலும் ஒன்று வாங்க ரெண்டு வாங்கன்னுவாங்க. ஆனால் எங்கள் அப்பா ஒரு பாக்ஸ் எடுத்தா கூட எதுவுமே கேட்க மாட்டார்.
பின்ன நீ பண்ணுறதுக்கு அப்படி தான் சொல்லுவாங்க. எப்படி தெரியுமா பூமாரி, இவ ஒரு பென்சில் எடுத்து எழுதுறான்னு வச்சுக்கோ, அதை எங்கன்னா வச்சிருவா. எழுதிட்டு அதை கரெக்டாக ஜாமெட்ரி பாக்ஸ் பவுச் அதெல்லாம் வைக்கணும். எங்கன்னா எழு போட்டுருவாங்க, மேடம் பெட்டு கீழே எங்கன்னா போய் ஊந்துடும், அவ்வளோதான், இன்னொரு பென்சில் எடுப்பா. அதே மாதிரி எழுதிட்டு எங்கன்னா போட்டுருவா, இன்னொரு பென்சில் எடுப்பா. அதனால தான் எங்கள் அம்மா பெருக்கும் போது பார்த்துட்டு ரெண்டு மூணு பென்சில் கீழே விழுந்து போயிருக்கும். ஒரு பொருள் காணோன்னா கொஞ்சம் நேரம் தேடுவா, அப்புறம் இல்லையே இங்கே தான் எங்கன்னா இருக்கும் தேடி பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் தேடினா கிடைக்கும். ஆனால் அப்படி பண்ண மாட்டாங்க, உடனே புதுசு எடுத்துருவாங்க. அதனால தான் எங்கள் அம்மா நாலு போட்டாங்க ஒரு நாள், இதுக்கு மேலே ஒரு பென்னு ஒரு பென்சிலு ஒரு லப்பர் ஷார்ப்னருக்கு மேலே எதனா வாங்கி பாருன்ட்டு. அப்போதுலேருந்து எது எடுத்தாலும் ஒன்று எடுன்னு தான் சொல்லுவாங்க.
இவளுங்களே அவங்க அப்பா கூட அனுப்பலான்னு பார்த்தா அவங்க அப்பா பர்ஸு மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க போகுது. இவளுங்க சொல்கிற மாதிரி அந்த மனுஷன் எது எது பொண்ணுங்க எது எடுத்தாலும் வேணான்ட்டு சொல்லாது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருவாரு. பேசாமல் லட்சுமி கூட நம்மளே இவளுங்களை ஈத்து போய் ஈத்துன்னு வந்துட வேண்டியது தான். இல்லை பூமாரி, எப்படி தெரியுமா, இப்போ எதனா ஒன்று இம்பார்ட்டண்ட்டாக எழுதிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோ, எதுவுமே எழுத மாட்டேன். எதனா ஒரு ட்ராயிங்கு எதனா ப்ராஜெக்ட் சொல்கிறாங்களா அந்த மாதிரி தான் எதனா இங்கே செய்வேன். அந்த மாதிரி செய்யும் போது பென்சில் எழுதிட்டு இங்கேயே வைப்பேன். சரி தண்ணி இனி குடிச்சிட்டு வந்து அதை ஒர்க்கை கண்டினியூ பண்ணலான்ட்டு போனால் பென்சில் இருக்காது. பெட்டு சந்தில் போய் ஊன்ட்டுருக்கும் போல். நான் தேடி தேடி பார்ப்பேன், பெட்டு ஃபுல்லாக தேடுவேன், கீழே எல்லாம் தேடுவேன். ஆனால் பெட்டு கீழே தேடத்துக்கு எனக்கு அப்போதைக்கு அந்த மைண்ட் செட்டே இருக்காது. அப்புறம் பார்த்தா இருக்கவே இருக்காது. சரின்ட்டு இன்னொன்று எடுத்துப்பேன். அப்போது வந்து அதையே தேடிட்டு இருந்தேன்னா எழுதுறதுக்கு டைம் இருக்குமா? நீயே சொல்ல. சரி சரி, பேசுனதெல்லாம் போதும். பூமாரி மக்கா அம்மா கடைக்கு போக கூப்பிட்டா. ஏ சத்யா சோனியா, உங்களுக்கு எதனா வேணா வாங்க, ஒரேடியாக போய் உங்களுக்கும் வாங்கி கொடுத்துறேன்.
என்னப்பா பொம்மி, இவ்வளோ நேரம் நான்லாம் கூட்டினே போக மாட்டேன், உங்கள் அப்பா கூட போய் வாங்கிக்கோங்கன்னு இருந்தேன். இப்போ என்னடானா நானே கூட்டின்னு போகிறேன்ற, என்ன விஷயம்? என்ன விஷயமா? என் கூட வந்தாலே நாளை திட்டி திட்டி ஒன்று ரெண்டு எடுங்கடின்னுவேன். உங்கள் அப்பாவை கூட்டின்னு போனால் டப்பா டப்பாவா இல்லை அட்டை பாக்ஸோட கூட வாங்கி வந்துடுவீங்க. அந்த மனுஷனும் விவசாயே இல்லாத எது கேட்டாலும் வாங்கி கொடுத்து கூட்டின்னு வருவார். அந்த மனுஷன் கூட அனுப்புது நானே கூட்டின்னு போய் கூட்டின்னு வந்துடுறேன். சட்டுன்னு மூஞ்ச காலை கழுவிட்டு வாங்க. சரி சரி வரோம் போ. போனிட்டு கிளம்புறதுக்கு அரை மணி நேரம் ஆக்காதீங்க. அங்கே சித்தி எப்பயே கிளம்பிட்டு வெளியே நின்றுட்டு இருக்கா. லேட் ஆயிடுச்சுன்னா நானே போயிட்டு நாலு பென்சில் நாலு ஷார்ப்னரு நாலு ரப்பர் வாங்கி வந்து வச்சிட்றேன்னா. மழை வரப்போது, ரெண்டு ரெண்டு சொல்லுவேன்னு பார்த்தா நாலு நாலுன்னு சொல்லிட்டியே. சரி சரி போ, அஞ்சே நிமிஷத்தில் பின்னாடியே வந்துடுறோம் போம்மா. போலாம், கிளம்பி வரட்டும் வா மக்கா, நம்ம போகலாம் கீழே பூமாரி. வரேன் பெரியம்மா. சதீஷா பேக்லாம் வேணுமா என்ன? பேக்லாம் நல்லா தானே இருக்குது, அந்த பேக்கே வச்சுக்கோண்ணா. பேக்லாம் எதுவும் வேணாம்மா, பென்னு பென்சிலு நோட்டு அதெல்லாம் தாம்மா வாங்க போகிறேன். ஆமாக்கா வந்துட்டியா, கிளம்பலாமா? சரிக்கா போயிட்டு வரட்டுமா? ஆ இரு, சத்யா சோனியா கிளம்பிட்டு இருக்காங்க, அவங்களும் வராங்களாம், எல்லாரும் போகலாம். என்னாச்சுக்கா, மாமா கூட தானே அனுப்ப போகிறேன்னுட்டு இருந்தேன், நீயும் வரியாப்போ? ஆமாம் ஆமாம், அவர் கூட தான் அனுப்பலான்ட்டு சரி பூமாரியை கூப்பிடலான்னு உள்ளே போனேன். அங்கே போனால் அவளுங்களுக்கு ரொம்ப கொழுப்பு பிடிச்ச பேச்செல்லாம் பேசின்னு வருவாளுங்க. அம்மா கூட போனால் ஒன்று ரெண்டு ஏடு, அரை ஏடு, காலை ஏடுன்னுவா. அப்பா கூட போனால் அட்டாட்டியாக வாங்கி அல்லான்ட்டு பேசின்னு இருக்கிறாளுங்க. இவளுங்களை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, அந்த மனுஷன் பர்ஸை காலி பண்ணிட்டு வந்துடுவானுங்க. அந்த மனுஷனும் சரி ஒன்று ரெண்டு எடுங்க மக்கான்னு வாயிலேருந்து வரவே வராது. பிள்ளைங்க எது கேட்டாலும் வாங்கி கொடுத்து கூட்டின்னு வந்துடுவார். வீட்டுக்கு வந்த மாதிரிக்கே கேட்டால் இது என்ன வீணாக போகிற பொருளா, ஒரேடியாக வாங்கிக்கிட்டுமா, அப்பப்போ போய் வாங்குமா பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளை பொம்பளை பசங்க அடிக்கடிக்க கடை கடை கண்ணி சுற்றிட்டு இருக்குமா, ஒரேடியாக வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டுமான்னுவார். அதனால தான் சரி நானே கூட்டின்னு போய் திட்டமாக வாங்கி கொடுத்து கூட்டின்னு வரலான்ட்டு. அப்போ பெரியம்மா சத்யா சோனி சொல்லிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க போல, அதனால தான் கூட்டின்னு வராங்க போல. சரி, சரிக்கா, அப்போ பிள்ளைங்க வரட்டும், உட்காரு போகலாம். எங்கே உட்காருறது, அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன்னாலுங்க. வரலைன்னா குரல் கொடுக்க வேண்டியதுதான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொழுது சாஞ்சிரும், இருட்டில் எங்கள் பிள்ளைங்களை கூட்டின்னு சுற்றுறது, பொழுது சாயத்துக்குள்ளேயே கடை கடைன்னு போயிட்டு வர வேண்டியதுதான். இதுவும் சரிதான்க்கா. சே, மோட்டரை போட்டு மீட்டரை போடலான்னு பார்த்தா இப்படி ஆகிப்போச்சு. இத்தனை நாள் போடாத குழாவை ஒரு நாளும் இல்லாத திருநாளாக போட்டாங்க. எல்லாரும் ஓசி குழாவில் தான் தண்ணி பிடிக்க போகிறாங்க. யாரும் என்கிட்ட வந்து தண்ணி பிடிக்கவே வரமாட்டேன்றாங்க. இந்த மக்களுக்கு கொஞ்சம் கூட நன்றியே இல்லைப்பா. தண்ணி இல்லாத காலத்தில் தண்ணி கொடுத்தாலே ஒரு குடம் தண்ணியை பத்து ரூபாய்க்கே கொடுத்தாலே இவகிட்ட ஒருத்தர் ரெண்டு பேர்னா போய் பிடிப்போன்ட்டு மனசாட்சி கொஞ்சனா இருக்கா? இந்த குழவை போட்ட தாளம் போடுறாங்க, குழால போய் ரத்த காயம் ரணகாயம் ஆறினாலும் ஆடுறாங்க, சண்டை காட்சின்னு மாள்றாங்க. இங்கே வந்து என் குழால பிடிங்கன்னா ஒருத்தரும் வர மாட்டேன்றாங்க. உன் குழால பிடிச்சா சும்மா ஓசியில் தண்ணி தரையா சொல்லுன்னு கேட்குறாங்க. ஓசியில் தண்ணியை குத்து யார் கரண்ட் பில்லு கட்டுறது?
போடாங்க நீங்களும் உங்கள் தண்ணியும்ன்ட்டு தண்ணி யாருக்கும் விடுறது கிடையாது. இந்த மனுஷன் என்னமோ இந்த கல்யாண மண்டபத்துலலாம் தண்ணி சப்ளை பண்ணுற இடம்லாம் இருக்குது, வேணும்னா அப்படி எதனா பார்க்கலாம் அப்படின்னு இருக்காரு. என்ன நடக்குதோ பார்க்கலாம். அந்த ஆண்டவன் நம்மளை கொஞ்ச நேரம் தூக்கி விட மாட்டானா என்ன? ஒரே அடியாவா கை விட்டுருவான். நடக்குது எல்லாம் நல்லதுக்கேன்னு நினச்சிப்போம்.
என்னாச்சு பிங்கி குட்டி, இன்னைக்கு ஸ்கூலில் என்னென்ன கற்றுக்கிட்டீங்க?
டாடி நிறைய சொல்லி கொடுத்தாங்க டாடி.
அதான் என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க செல்லத்துக்கு?
டாடி நிறைய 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 சொல்லி கொடுத்தாங்க டாடி. அது எல்லாம் மறந்துருச்சு. ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் இருக்கு, அது மட்டும் சொல்லட்டுமா? டி ஃபார் டாக்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா டி ஃபார் டாக் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன், டி ஃபார் டாடி தான் சொன்னேன்.
என் தங்கம் அப்படியா சொன்னீங்க? குட் கேர்ள், சூப்பராக படிக்கணும் ஓகேவா? மேம் சொல்கிறதெல்லாம் கவனமாக கேட்கணும். கிளாஸ் டைமில் வேடிக்கை பார்க்கக்கூடாது, விளையாடுற டைமில் விளையாடணும் ஓகேவா?
ஓகே டாடி. ஆனா எனக்கு இப்போ ரொம்ப ரொம்ப பசிக்குது டாடி. அம்மா இவ்வளோ நேரம் ஆச்சு கிச்சன் உள்ள போய், பசி எடுக்குது டாடி எனக்கு.
இவ உப்புமாவை செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் தெரியலையே. உ உமா உமா ஏ உமா, எவ்வளோ நேரம்? பிள்ளைக்கு பசிக்குதான், சீக்கிரமாக வா உமா.
வரேன் இருங்க. என்ன உப்புமாவை செய்யறதுக்கு எவ்வளோ நேரம்? அதையும் செய்ய வேணாவா? இருங்க செஞ்சுட்டு எடுத்துன்னு வரேன். பரவாயில்ல, இன்னைக்கு செஞ்ச உப்புமா ரொம்ப நல்லா தான் இருக்குது. இந்தா பிங்கி.
ஆ சுடுது டாடி.
உமா அறிவில்லை, சூடாக இருக்கிற பாத்திரத்தை பிள்ளைகிட்ட கொடுக்கக்கூடாதுன்னு தெரியவே தெரியறது கிடையாது. என்ன தான் கவனம் இருக்கும் உனக்கு தெரியல.
ஏங்க நீங்கள் வேற, நான் என்ன என் கை என்ன இரும்பு கையா என்ன? கையில் தானே பிடிச்சி எடுத்துன்னு வந்தேன். அவ்வளோ சூடுலாம் இல்லை, லைட்டாக தான் இருக்குது. அதுக்கே உங்கள் பொண்ணுக்கு சூடு தான். உப்புமானா என்ன உப்பு அள்ளி போட்டு ஏத்தாதுன்னு நினச்சிங்களா? அதையும் செய்ய வேணாம். சும்மா கத்திட்டே இருக்கீங்க. அப்பாவும் பொண்ணு உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்களே, பேசிகிட்டு இருங்க. என்ன தான் பிரச்சனை? உங்களுக்கும் ஒரு பிளேட்டில் போட்டு தட்டுமா?
எனக்கு இந்த உப்புமாவும் வேணாம், ஒன்றும் வேணாம்.
உப்புமா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருக்குது. எக்கு எல்லாமே போட்டு செஞ்சுருக்கேன். உங்கள் பொண்ணு தான் வெஜிடபிள்ஸ் எதுவுமே சாப்பிட மாட்டேன்றாங்க, அதனால் எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். நானும் சாப்பிட்டு பார்த்து தான் எடுத்துன்னு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. வேணும்னா போய் போட்டுன்னு சாப்பிடுங்க. அப்பயே கேட்டேன் வேணாம் சொல்லிட்டீங்க. அதனால் என்னால் எழுந்து போக முடியாது. சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிட்டா கட்டி போங்க. நைட்டுக்கும் இதை தான் செஞ்சு வச்சுருக்கேன், வேறு வழி இல்லை, இதை தான் சாப்பிட்டாகணும்.
இந்த உப்புமாவை சாப்பிட்டு படுக்கிறதுக்கு பதில் நான் பட்னியாகவே பத்துக்கலாம்.
செய்கிறது செஞ்சுட்டேன், சாப்பிட்றதும் சாப்பிடாததும் உங்கள் விருப்பம்.
டாடி இன்னைக்கு உப்புமா சும்மா சொல்லக்கூடாது, செம்மையா இருக்கு. நீங்களும் சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். இதெல்லாம் போடுறதால சூப்பரா இருக்கு டாடி. சேமியா மாதிரியே இல்ல, பிரியாணி மாதிரி இருக்கு, சாப்பிட்டு பாருங்க.
ஆ சாப்பிட்றேன் பிங்கி, நீ சாப்பிடு. உங்கள் அம்மா செய்கிற உப்புமா உப்புமா மாதிரி இருந்தால் தான் அதிசயம், வேறு மாதிரி இருந்தால் அதிசயமே கிடையாது. சாப்பிடுடா தங்கம்.
ஒரு வழியாக எல்லாரும் போயிட்டாங்க. ஒரு நாள் கூட நிம்மதியாக உக்காஞ்சி ஒரு சிகரெட்டை கூட பிடிக்க முடியல. வீட்டில் பிள்ளைங்க இருக்கிற இடத்துல சிகரெட்டை பிடிக்காதீங்க, அதை பிடிக்காதீங்கன்றது. வெளியே வந்து உக்காஞ்சா வெளியே ஏன் பிடிக்கிறீங்க, பக்கத்து வீட்டில் பசங்க இல்லையான்றது. ரெண்டு வீட்டுக்காரங்களும் வீடை முட்டு போயிட்டாங்களா, பிள்ளைங்களுக்கு அதை இதை வாங்கணுன்ட்டு இனிமேல் வரத்துக்கு ரெண்டு ஹவர் இல்லை நாலு ஹவர் கூட ஆகட்டும், நிம்மதியாக இருக்க வேண்டியது தான். இந்த மனுஷன் என்ன ஃபோனே எடுக்க மாட்டேன்றார். ரெண்டு வாட்டி ஃபோனை பண்ணிக்கிறாரு. என்ன ஆச்சு கேட்கலான்னு பார்த்தா ஃபோனை எடுக்கலையே. ஹலோ சொல்லு குப்புசாமி, என்ன ஆச்சு? ரெண்டு மூணு வாட்டி ஃபோன் பண்ணிக்கிறியே. நான் குளிச்சுன்னு இருந்தேன், கவனிக்கல, அதான்ப்பா இப்போ தான்ப்பா வந்தேன். என்ன ஆச்சுப்பா, எதனா முக்கியமான விஷயமா என்ன? ஐயோ நீ ஏன்ப்பா என் கடுப்பு ஏற்றுற, நானே காஞ்சி போய்க்கிறேன், வெய்ப்பா நீ வேறு சும்மா. இவனுங்க வேறு நேரம் இல்லை கேட்ட நேரத்தில் காலை போட்டு நம்ம கை திறக்கிறானுங்க. வெயிடா டேய். பரவாயில்ல உமா, நீ செய்கிற உப்புமாவை வாயில் கூட வைக்க முடியாதுன்னு நினச்சேன், நல்லா தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், எப்படியோ நல்லா இருக்குதுன்ட்டீங்களே, சாப்பிட்டு நல்லா இருந்தாலும் வாயை திறக்க பார்த்து கிடையாது, நல்லா இல்லைனாலும் வாயை திறக்க பார்த்து கிடையாது. எப்படி இருந்தாலும் சாப்பிட வேண்டியது. எப்படியோ அதிசயம் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டீங்க. போய் இன்னொரு பே பிளேட்டில் போட்டு சாப்பிடுங்க ஒரு அடியாக. நைட்டுக்கும் இதுதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
எங்கள் சேனலை லைக் பண்ண, ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
பிங்கி குட்டியை பிடிச்சவங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய் பாய்.